திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம சுவாதி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். சுவாதி நட்சத்திரத்துடைய தேவதை யாரு? சுவாதி நட்சத்திரக்காரா அந்த தேவதையை எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? அந்த தேவதையினுடைய ஆசீர்வாதம், அதனுடைய பலம் என்ன? அவளுக்கு அதனால கிடைக்கக்கூடிய ஸ்ரேயஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு விஸ்தாரமா பார்க்க போறோம். ரொம்ப நிறைய ரகசியங்கள் நிறைந்த விஷயங்கள் இன்னைக்கு வரப்போறது. முதல்ல இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு தேவதை யாரு அப்படின்னு வேதம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போமா? வாயுர் நட்சத்திரமப்யேதி நிஷ்ட்யாம் திக்மஸ்ருங்கோ விருஷபோரோருவானஹ அப்படின்னு வேதம் சொல்றது. சுவாதி நட்சத்திரத்தினுடைய தேவதை வாயு. எப்படி கிருத்திகா நட்சத்திரத்துக்கு அக்னியோ அதுபோல சுவாதி நட்சத்திரத்துக்கு வாயு. அப்போ இந்த வாயுனா யார்? இந்த வாயுனுடைய அடிப்படை விஷயங்களை நாம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாயு தேவதை யாருன்னு பார்க்கணும். ஏன்னா இந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய அக்னி, வாயு, காற்று, நீர், நிலம் இந்த இருக்கக்கூடிய இந்த அஞ்சில் இருக்கக்கூடிய வாயு அதுக்கு பூத வாயுன்னு பேரு. அவருக்கு காமனா வாயு 50 வாயுக்கள் இருக்கா மொத்தம். மருத்கணம்னு பேரு இருக்கு. 50 வாயுக்கள். இவ எல்லாம் வாயுதேவர் அப்படிங்கிற ஒரு தேவத்தையினுடைய அம்சமா இருக்கிற வாயுவாள்லாம் சொல்றேன் பாருங்க. வடமேற்கு மூலைன்னு ஒண்ணு இருக்கோ இல்லையோ, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு அப்படின்னு 8 திக்கு சொல்றோமோ இல்லையோ, அதுல வடமேற்கு மூலைன்னு ஒரு மூலை இருக்கோ இல்லையோ, அந்த மூலைக்கு வாயு மூலைன்னு பேரு. அந்த வாயுக்கு பேரு கோண வாயுன்னு பேரு.
அப்போ இப்படி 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 வீசினா காசு வருதே, இதுக்கு பேரு பூதவாயு. வடமேற்கு மூலையில இருக்கக்கூடிய அந்த வாயு திக்குன்னு சொல்றாளே, அந்த வாயுக்கு பேரு கோணவாயு. மூச்சு காத்து விடுறோமே, அதுக்கு பிராணவாயு. உடம்பு சரீரத்திலேருந்து வெளியில போறதே வாயு, அதுக்கு பேரு அபான வாயு. கீழிருந்து மேலே எழும்பக்கூடிய வாயுக்கு உதான வாயு. உடம்புல மொத்தம் 10 வாயு இருக்கு. பிராண, அபான, வியான, உதான, சமான. இந்த எல்லா அவயவங்களுக்கும் சமமா பிரிச்சு கொடுக்கறதுனால அது சமான வாயு. இந்த பிராண, அபான, வியான, சமான இந்த நாலுத்தையும் மேனேஜ் பண்றதுக்கு பேர் உதான வாயு. உடம்புல சுருங்கி விரியிற பாகங்கள் இருக்கு பாருங்க. உடம்புல சுருங்கி விரியிற பாகங்கள், இந்த ஹார்ட்லாம் சுருங்கி விரியறது, இந்த மாதிரி உடம்புல சுருங்கி விரியக்கூடிய பாகங்கள் இருக்கும் இல்லையோ, அதுக்கெல்லாம் நாகங்கிற வாயு. கண்ணை இப்படி சிமிட்டி இப்படி சிமிட்டி எடுக்கிறோமோ இல்லையோ, கண்ணை சிமிட்ட முடியாதோ இல்லையோ, அதுக்கு ஒரு வாயு தேவை, கூர்ம வாயு. அது மாதிரி கிரிகர வாயுன்னு இருக்கு. கொட்டாவி விடுறோமோ இல்லையோ, அதுக்கு தேவதத்தன்னு பேர் அந்த வாயுக்கு பேரு. கொட்டாவி விடுறோமே அந்த தேவத்தை. கடைசி அந்த சரீரத்தை விட்டு பிராணன் வெளியில போறதே, அந்த பிராணனை வெளியில எடுத்துன்னு போற வாயுக்கு பேரு தனஞ்சயன்னு பேரு. அவர் தான் ஹார்ட்டுக்கு இருக்கக்கூடிய, இந்த ஹார்ட்ல இருக்கக்கூடிய வால்வு, இந்த நெர்வுல இருக்கக்கூடிய வால்வு, நுரையீரல்ல இருக்கக்கூடிய வால்வு, உணவு குழாய்க்கும் நுரையீரலுக்கு நடுப்புற ஒரு வால்வு பாயிண்ட் இருக்கு. சாப்பிடும்போது உணவு குழாய்க்கு உள்ள போகும், மூச்சு விடும் போது நுரையீரல திறக்கும். அதுக்கு ஒரு வால்வு பகவான் வச்சிருக்கான், அதுக்கு தனஞ்சயன்னு பேர். தனஞ்சயன்கிற வாயு தான் அதை இயக்கிறது. இப்படி நம்ம சரீரத்திலேயே 10 வாயு இருக்கு. அதை தவிர இப்படி பஞ்சபூதத்துல இப்படி வீசினா காத்து வீசுறதே, அந்த அதுக்கு ஜட்டமா இருக்க ஒரு வாயு இருக்கே, அதுக்கு பேர் பூத வாயுன்னு பேர். அதை தவிர வடமேற்கு திக்குல இருக்க ஒரு வாயு, அதுக்கு பேர் கோண வாயு. இப்படி 12 வாயு நானே சொல்லிட்டேன் இப்போ. இது போல இன்னும் 38 விதமான வாயுக்கள் இருக்கு. இந்த அத்தனைக்கு சேர்ந்த 50 வாயுக்கும் சேர்ந்ததுக்கு பேரு மருத்கணங்கள். மருத்துனா காத்து, மருதம், மருதம்னு சொல்றோமே அது காற்றுன்னு அர்த்தம்.
மலைய மாருதம் அப்படின்லாம் சொல்றான் பாருங்க. மேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய காத்துக்கு பேரு மலைய மாருதம்னு பேர். அந்த காற்று இது போல புயல் காற்று இருக்கு பாருங்க, தென்றல் காற்று இருக்கு பாருங்க, வாடை காற்று இருக்கு பாருங்க, மேலை காற்று இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான குணம் உண்டு. புயல் காற்றினுடைய வேகம், புயல் காற்றினுடைய விளைவு வாடை காற்று கொடுக்காது. வாடை காற்றினுடைய விளைவு தென்றல் காற்றுல இருக்காது. தென்றல் காற்றினுடைய இனிமை புயல் காற்றுல இருக்காது. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதமான வாயு. இப்படியாக 50 வாயுக்களுடைய சேர்ந்த ஒரு ஹெட்டுக்கு பேரு வாயு. சாட்சாத் லக்ஷ்மி நாராயணனுடைய வலது பக்கம் இருப்பார் அவர். இடது தொடையில லக்ஷ்மி இருப்பா, வலது பக்கம் அந்த வாயுதேவர் இருக்கார் அப்படின்னு நம்ம வேத சாஸ்திரங்கள் புராணங்கள் சொல்றது. அந்த வாயுவுக்கு நம்ம கண்ணெதிர்க்க அந்த ரூபத்துல கோவில் கிடையாது. ஆனா நமக்கு ஒரு ஜாக்பாட் என்னன்னா, சாட்சாத் அதே அந்த வாயுதேவர் ஆஞ்சநேய சுவாமியா ஹனுமாரா அவதாரம் பண்ணியிருக்கார் நமக்காக. இன்னும் மூச்சு காத்து போறதே, அதுலதான் அந்த மூச்சு காத்துங்கிறது ஒரு மீடியம். அந்த மீடியத்துல தான் நம்மளுடைய உயிர் இயங்குறது. நம்ம உயிர் இயங்குறதுக்கு தேவையான மீடியமா இருக்கு அந்த மூச்சு காத்து. அதனாலதான் அதுக்கு பேரு பிராணவாயுன்னு பேரு. ஆக்சிஜன் நினைச்சுக்க கூடாது பிராணன்னா. ஆக்சிஜன் இருந்ததுன்னா அப்போ செத்த பிரேதத்துல ஆக்சிஜன் இன்ஜெக்ட் பண்ணா அது என்ன பொழைச்சு விடுறதா என்ன? கிடையாது. அந்த ஆக்சிஜன்கிற மீடியம், அந்த ஊடகத்துல உயிர் உட்கார்ந்திருந்தா மட்டும்தான் நமக்கு சரீரத்துல உயிர் ஜீவன் இருக்குன்னு அர்த்தம். அந்த ஜீவனுக்கு ஆதாரபூதமாக இருக்கிறதுனால அதுக்கு பேரு பிராணவாயு, உயிர், இது பிராணவாயு. அப்ப பிராணவாயு அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம எல்லாம் ஆக்சிஜன் நினைச்சுட்டு இருக்கோம், அது இல்லை. உயிருக்கு ஊடகமாக இருக்கக்கூடிய ஒரு காற்று, அதுல நமக்கு ஆக்சிஜனும் இருக்குன்னு பெரிய சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கா. நம்ம அதை மதிப்போம், ஒத்துப்போம். ஆனா ஆக்சிஜனே உயிர் வாயுவானா இல்லை. சரி, இதெல்லாம் தத்துவம். ரொம்ப பேசணும்னா பதிவு நீண்டு போயிட்டே இருக்கும். பட் இது தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஏன்னா நம்மளுடைய நோக்கமே என்னன்னா, பல விஷயங்கள் வெளியில வராத விஷயங்களை கொடுக்கறது தான். இன்னைக்கு பாருங்க, இந்த வாயுன்னு நீங்க சொல்லி கேள்விப்பட்டு எவ்வளவு நாளா என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, நிறைய பேர், பல பேருக்கு இந்த உண்மை தெரியும். 50 வாயு இருக்கு. யோகா மாஸ்டருக்கெல்லாம் நிச்சயமா தெரியும் 10 வாயுடைய வேலை என்னன்னு. பிராண, அபான, வியான, உதான, சமான, கிரிகர, கூர்ம, நாக, தேவதத்த, தனஞ்சய, 10 வாயுக்களை எல்லாரும் சொல்லுவா. வைத்தியர்கள் 10 பேர் நிச்சயமா இந்த 10 வாயுவை பத்தி தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பா. சித்த வைத்தியத்துல இந்த 10 வாயுக்கு, ஆயுர்வேத வைத்தியத்துல இந்த 10 வாயுக்களை பத்தி தெரியாம அவ வைத்தியமே பார்க்க மாட்டா. நாடி பிடிச்சோடனே சொல்லுவா, உங்களுக்கு வாத நாடி இப்படி இருக்குன்னு. ஆனா இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் இருக்கு, அதுக்கு பேரு மருத்கணம்னு பேரு. அந்த மருத்கணத்துல 50 வாயுக்கள் இருக்கு. அந்த மருத்கணத்துக்கெல்லாம் தலைவனாக ஒருத்தர் இருக்கார், அவர் பேரு வாயுதேவர் அப்படிங்கிற விஷயம் 1000த்துல ஒருத்தருக்கு, 2000த்துல ஒருத்தருக்கு, 10,000த்துல ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா பெரிய காரியம். அதை நாம தெரியப்படுத்துறது தான் நமக்கு இந்த பதிவினுடைய நோக்கமே. அந்த வாயுதேவர் தான் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கார். அப்போ சுவாதி நட்சத்திரக்காரா வாயுதேவரை பிரார்த்தனை பண்ணணும் அடிப்படையா. என்ன வழின்னா வேற வழியே இல்லை. அந்த வாயுதேவருடைய அவதார புருஷரான ஹனுமார பிரார்த்தனை பண்ணி அந்த ஹனுமாருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணி அவ எந்த காரியத்தை வேணாலும் ஆரம்பிக்கிட்டோம், உடனே சக்சஸ். இந்த வாயுனுடைய அனுகிரகம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிறதுனால அவ எப்பொழுதுமே வேகமா இருப்பா. குயிக் ரிசல்ட் வேணும்னு எதிர்பார்ப்பா, குயிக்கா செஞ்சு முடிச்சணும்னு வள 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 வளன்னு ஒரு காரியத்தை டிராக் பண்ணிட்டு போக மாட்டா, ரொம்ப ஃபாஸ்டா இருப்பா. அது வந்து அவளுடைய இயற்கையான குணம். காரணம், இந்த வாயு தேவருடைய அனுகிரகம் அவளுக்கு இருக்கு. அதை அந்த அவ கிட்ட இருக்கக்கூடிய வேகத்தோட அவளுக்கு ஒரு விவேகம் சேர்ந்து கொடுத்தனா வெற்றி வந்துடுறது, அவ்வளவுதான் விஷயம். அந்த விவேகம் சேரணும்னா அத்தனை பேரும் சுவாதி நட்சத்திரக்கார அத்தனை பேரும் ஹனுமார தினம் பிரார்த்தனை பண்ணணும். புத்திர்பலம் யசோதீரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். புத்திர்பலம், யசோ, தைரியம் இதெல்லாம் கொடுக்கிறாராம். புத்திக்கு பலத்தை கொடுக்கிறார், நமக்கு யசஸ் கொடுக்கிறார், கீர்த்தி கொடுக்கிறார், மனோபலத்தை கொடுக்கிறார், சரீர பலத்தை கொடுக்கிறார், காரியம் செய்யக்கூடிய அந்த சாமர்த்தியத்தை கொடுக்கிறார். அஜாட்யம் வாக்படுத்துவம், நல்ல சொல்ல கொடுக்க, சொல்லின் செல்வர்னு பேர். கம்பநாட்டாழ்வார் சொல்றார் ஹனுமாரை பார்த்து, சொல்லின் செல்வர், நவவியாக்கரண பண்டிதர்ங்கிறார் வால்மீகி ராமாயணத்துல. ஹனுமார ஸ்மரணம் பண்ணா போறோம், ஹனுமார பிரார்த்தனை பண்ணா போறோம், வியாக்கரணம் வாயில பிச்சு வளரும்.
வியாக்கரணம்னா இலக்கணம். இலக்கண சுத்தமா பேசுவா ஹனுமார பிரார்த்தனை பண்றவா. அதுவும் சுவாதி நட்சத்திரக்காராளா பிறந்து அவ ஹனுமார பிரார்த்தனை பண்ணிவிட்டா அவ வாயிலிருந்து வரக்கூடியது அத்தனையும் பொன்மொழிகளா தான் வரும். என்ன வேணும் அத்தனையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு ஹனுமார். ஒன்னே ஒண்ணு அவருக்கு என்ன வேணும் தெரியுமா? ராமநாம ஜபம் வேணும். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்த கிருதமஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதியும் நமத ராட்சசாந்தகம். ஸ்லோகத்துல பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா பாருங்க. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம், எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ தத்திர தத்திர கிருதமஸ்தகாஞ்சலிம், அங்கெல்லாம் தலைமையில கையை வச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருப்பாராம் ஹனுமார். அவருக்கு பிடிச்சது வந்துட்டு இருக்கு. அப்ப ஹனுமாருக்கு பிடிச்சது என்னன்னா, ஹனுமார் படத்தை வைங்கோ, ஹனுமார் வெறும் வரமாட்டார். இப்பதான் சொன்னேன், எங்கெல்லாம் ராமர் இருக்காரோ அங்கதான் ஹனுமார் இருப்பார். அப்போ ராமர் பட்டாபிஷேக படத்தை வச்சுக்கோங்க, அதுலேயே ஒரு ஹனுமார் இருப்பார். அவர் காலுங்கீழ இருப்பார். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த அப்படின்னு கம்பநாட்டாழ்வார் பட்டாபிஷேகத்தை கடைசி ஒரு ஸ்லோகத்துல அருமையா சொல்றார் கம்பராமாயணத்துல. அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த அப்படின்னு வசிஷ்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு முடிக்கிறார். அந்த ராமர் படத்தை வச்சுக்கோங்க, பக்கத்தாபிலே ஹனுமாரையும் வச்சுக்கோங்க. அப்பதான் ஹனுமாருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். யாரெல்லாம் ஹனுமத் உபாசகாலோ, யாரெல்லாம் ஹனுமாரை பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறாளோ அவ ராமரை பிரார்த்தனை பண்ண முதல்ல. ராம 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 நாத்தழும்பு ஏற சொல்லிட்டே இருக்க வேண்டிதான். காசியில ஒரு பக்கத்துல விஸ்வநாதர் ராம ராமன் சொல்றாருன்னு சொல்றது, இன்னொரு பக்கத்துல ஹனுமான் காட்டுன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க ஹனுமார் உட்கார்ந்து ராமநாமம் ஜபம் சொல்றாராம். காசி புராணத்துல இருக்கு, நான் சொல்லல இதெல்லாம். அப்போ சுவாதி நட்சத்திரக்காரா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆத்துல ஒரு ராமர் பட்டாபிஷேகம் படம் இருக்கணும், ஆத்துல ஒரு ஹனுமார் படம் இருக்கணும். 2 2 4 நெய் தீபம் ஏத்தணும். ஒரு 3 நிமிஷமோ 5 நிமிஷமோ முதல்ல ஹனுமாருக்கு பிடிச்ச ராமநாம ஜபத்தை பண்ணணும். அதுக்கப்புறம் ஹனுமத் ஸ்மரணம் பண்ணணும். ஹனுமத் சம்பந்தமான ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணலாம். சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணலாம். ஸ்லோகமா படிக்க தெரிஞ்சவாளுக்கு ஸ்லோகமா படிக்கலாம். தமிழ்ல படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கம்பராமாயணத்துல இருக்கிற சுந்தரகாண்டத்துல தினம் ஒரு சர்க்கம் படிக்கலாம்.
எனக்கு ஸ்லோகமும் படிக்க வரல, தமிழ்ல இருக்கிற செய்யுளும் படிக்க வரலன்னா லிப்கோ பப்ளிகேஷன்ல கதை புக்கா போட்டிருக்கா சுந்தரகாண்டத்தை. தினம் ஒரு அத்தியாயம் பண்ணலாம். நான் நிறைய பேருக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன், அவ அத்தனை பேருக்கும் பளிச்சிருக்கு. லிப்கோ பப்ளிகேஷன்ல ஒண்ணு போட்டிருக்கா. நான் லிப்கோ பப்ளிகேஷனை விளம்பரம் பண்ற நிகழ்ச்சியா அதை நினைச்சுக்காதீங்க. அவ போட்ட புஸ்தகத்தை பார்த்தேன், அதனால அதை சொல்றேன். வேற யாராவது போட்டிருந்தா சொல்லுங்க, அதையும் சொல்றேன். வேணாலும் நல்லதை யார் சொன்னா செஞ்சாலும் அதை சொல்ல வேண்டியதுதான். தினம் ஒரு சர்க்கம் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுங்கோ. நமாமி தூதம் ராமஸ்ய சுகதம் ச சுரத்ருமம் பீனவிருத்த மகாபாகும் சர்வசத்ரு நிவாரணம் நானாரத்ன சமாயுக்தம் குண்டலாதி விராஜிதம் சர்வதாபீஷ்டதாத்தாரம் சதாம் வைதிடமாகவே வாசினம் சக்கரதீர்த்தஸ்ய தட்சிணஸ்தகிரௌ சதா துங்காம்போதிதரங்கஸ்ய வாதேன பரிசோபிதே நானாதேசகதைஷத்பிஹி சேவியமானம் நிருபோத்தமைஹ தூபதீபாதி நைவேத்யை பஞ்சகாத்ய ஸ்வசக்திதः பஜாமி ஸ்ரீஹனுமந்தம் ஹேமகாந்தி சமப்பிரபம் வியாசதீர்த்தயதி இந்திரேண பூஜிதம் பிரணிதானதः த்ரிவாரம் யப்பட்டே நித்யம் ஸ்தோத்திரம் பக்த்யா துஜோத்தமः வாஞ்சிதம் லபதே வீஷ்டம் ஷண்மாசாभ्यन्तरे खलु புத்ரார்த்தி லபதே புத்திரம் யசோதி லபதே யசः வித்யாதி லபதே வித்யாம் தனாதி லபதே தனம் சர்வதா மாஸ்து சந்தேகோ ஹரிசாட்சி ஜகத்பதிஹ யக்கரோத்யத்ர சந்தேகம் சயாதி நரகம் துருவம். இதுக்கு பேர் யந்திரோதாரக ஹனுமத் ஸ்தோத்திரம்னு பேர். யந்திரோதாரக ஹனுமத் ஸ்தோத்திரம் வியாசராஜ தீர்த்தர் பண்ணினது. ராகவேந்திர சுவாமிகளுடைய முற்பிறப்புன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும். அவர் தான் திருப்பி ராகவேந்திர சுவாமிகளாக பிறந்தார் அப்படின்னு நான் உள்பட பல பேர் நம்புறோம். அந்த ராகவேந்திர சுவாமிகளாத்துல பிறந்தவன் தான் நானும், புவனகிரியில. அவர் அவதாரம் பண்ணது இப்போ கோவிலா கட்டியிருக்கா. அது கோவிலா 86ஆம் வருஷத்துல இருந்து இருக்கு. நான் அந்த ஆத்துல இருக்கிறச்சே தான் நானும் பிறந்தேன். அது ஒரு பெருமை எனக்கும் உண்டு. அந்த சுவாதி நட்சத்திரக்காரா இந்த ஸ்லோகத்தை யந்திரோதாரக ஹனுமத் ஸ்தோத்திரம் நெட்ல அவைலபிள் இது. இந்த ஸ்தோத்திரத்தை தினம் பாராயணம் பண்ணுங்கோ. எக்கரோத் எத்திர சந்தேகம் சயாதி நரகம் துருவம். இந்த புத்திராத்தி லபதே புத்திரம், புத்திரா குழந்தைகள் வேணுங்கிறவங்க கிடைக்கிறதான். வித்யாத்தி லபதே வித்யாம், படிப்பு வேணுங்கிறவங்களுக்கு படிப்பு கிடைக்கிறதான். தனாத்தி லபதே தனம், சர்வதாமாஸ்து, எல்லாம் கிடைக்கிறது.
அப்படின்னு வியாசராஜ தீர்த்தர் பிரதிஜை பண்ணி ஹரிசாட்சி ஜெகத்பதிஹி அப்படின்னு பிரதிஜை பண்ணி சத்தியம் பண்ணி இந்த ஸ்லோகத்தை கொடுத்திருக்கார். இதுக்கு பேர் யந்திரோ தாரக ஹனுமத் ஸ்தோத்திரம். ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா இதை ஸ்பெல் பண்ணி நீங்க நெட்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான். யந்திரோ தாரக ஹனுமத் ஸ்தோத்திரம். இல்லைன்னா பக்கத்தாப்புல இருக்கிற ஒரு ராயர் மடம், ராகவேந்திர சுவாமிகள் மடத்துல இருக்கிற ஏதோ வேற ஏதாவது பெரியவா மடங்கள் அங்க இருக்கிற மடத்துல போய் கேட்டேன்னா அவ இதை சொல்லுவா. நீங்க அவள்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுட்டு அது எங்க புஸ்தகம் இருக்கு, எங்க அவைலபிள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்க இந்த புஸ்தகத்தை வாங்கியோ நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணியோ இந்த ஸ்லோகத்தை தினம் பாராயணம் பண்ணுங்கோ. ஹனுமாருடைய அனுகிரகம் கிடைச்சுடுறது. ஏன்னா கலியுகத்துல இந்த கலி தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கான சாமர்த்தியம் உள்ள ஒரே தேவதை ஹனுமார் தான். கலி யாரை கண்டா பயப்படுவான்னா ஹனுமாரை கண்டா பயப்படுவான். கலி எந்த ரூபத்துல இருந்து யார் மூலமா வேலை செய்வான்? கலி டைரக்டா உள்ள வரமாட்டான், சனி மூலமா வேலை செய்வான். சனி கிரகம் யாருக்கு பயப்படும்? ஹனுமாருக்கு மட்டும்தான் பயப்படும். அப்ப சனி தோஷ நிவர்த்தி தன் வாழ்நாள்ல வரப்படாதுன்னு நினைக்கிறவா ஹனுமாரை பிரார்த்தனை பண்ணணும். கலி தோஷம் அண்டப்படாதுன்னு நினைக்கிறவா ஹனுமாரை பிரார்த்தனை பண்ணணும். சுவாதி நட்சத்திரக்காரா எந்த நிபந்தனையும் இல்லாம ஹனுமாரை பிரார்த்தனை பண்ணணும். ஹனுமாரை பிரார்த்தனை பண்ற முன்னாடி, பிரார்த்தனை பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தடவையும் ராம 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 ராமநாம ஜபம் யதாசக்தி பண்ணணும். யதாசக்தி ராமநாம ஜபத்தை பண்ணிட்டு சுந்தரகாண்ட பாராயணமோ யந்திரோதாரக ஹனுமத் ஸ்தோத்திர பாராயணமோ அதுபோல பல விஷயங்கள் பெரியவா என்னென்னலாம் ஹனுமாருக்கு காமிச்சு கொடுத்துருக்காளோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல பண்ணுங்கோ. ஹனுமாருக்கு பெரியவா காமிச்சு கொடுத்த வழியில என்னவோ அதை பண்ணுங்கோ. புதுசு புதுசா நீங்களா ஏதாவது பண்ணிடாதீங்க. ஏன்னா அவர் பரம வைராக்கியசாலி. ராமநாம ஜபத்துக்காகவே சிரஞ்சீவியா இன்னமும் உட்கார்ந்துன்னு அனசூத்தமா ராமநாம ஜபம் பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது. அவருக்கு போய் கெக்க பெக்கன்னு வால்ல பொட்டு வைக்கிறேன், காலில் பொட்டு வைக்கிறேன்னு அதெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. அவர் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், கஷ்டப்பட்டு நீ சந்தனத்தை அரைச்சி வால்ல பொட்டு வைக்கிறத அவர் எதிர்பார்க்கல. அவர் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், ராமநாம ஜபம் தான். ஒண்ணு ஒண்ணு என்னென்னமோ பண்றா என்னென்னமோ பண்றா. இதெல்லாம் சொன்னா கோபம் வந்துரும், பெரிய சர்ச்சை வந்துரும். அதுக்கப்புறம் எனக்கு யூடியூப்ல பேசுறதுக்கு முன்னாடி தினம் வசவு வந்துரும் எனக்கு. ஆனா இதெல்லாம் சொல்லாமலும் இருக்க முடியல. ஏன்னா பரம வைராக்கியசாலி அவர். அவருக்கு 1/4 கிலோ ஊத்துக்குழி வெண்ணெய்க்காக அவர் அழல.
அவர் இவ்வளோண்டு கலப்படமா பண்ற ஒரு சந்தனத்தை கடையில வாங்கி நம்ம கொண்டு ஒரு வால்ல பொட்டு வைக்கிறோமே, அதுக்காக அவர் ஏங்கி நிக்கல. ஆனா அவர் ஒண்ணுத்தா எதிர்பார்த்துன்னு இருக்கார். என்ன தெரியுமா? ராமநாம ஜபத்தை எதிர்பார்த்துன்னு உட்கார்ந்துட்டு இருக்கார். ராமநாம ஜபம் எங்கெல்லாம் இருக்கோ நடக்கிறதோ அங்கெல்லாம் தானும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார். அங்கெல்லாம் அனசியுத்தமா வந்துட்டு இருக்கார். இன்னே வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. பல பேருடைய ஆத்துல அதை அனுபவபூர்வமா பாக்குற ஆவாவா. ராமாயணம் பாராயணம் பண்றச்சு ஏத்தாப்புல ஒரு பலகை கட்டையை போட்டு அங்க ஹனுமார் உட்கார்ந்து இருக்காருங்கிற ஸ்மரணத்தோட ராமாயணம் பண்ணுவா. அங்க ஹனுமார் வந்ததுக்கான எல்லா சோடுகளும் அங்க நடக்கும். நான் பார்த்திருக்கேன் கண்ணால. நானே அண்ணம்பெருமாள் கோவில்ல இந்த காட்சியை அண்ணம்பெருமாள் கோயில்ல ஒரு ஹனுமத் ஜெயந்தி உற்சவம் பண்ணும்போது அங்க ராமநாம ஜபம் நடந்துட்டு இருக்கும்போது ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு இந்த பஜன் பூர்வகமான மெட்டுல ராமநாம ஜபம் பண்ணும்போது ஹனுமார் வந்ததுக்கான சாட்சியே 2018 நானே கண்ணால பார்த்திருக்கேன். சுவாதி நட்சத்திரக்காரா அப்பேற்பட்ட உடனே ஓடி வராரு பாருங்க. வேற எதுவும் கேட்கல. அவர் வெண்ணையை கொண்டான்னு கேட்கல, வடையை கொண்டான்னு கேட்கல. கொடுத்தா சந்தோஷம், அது வேற விஷயம், அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். ஏன்னா கொடுக்குறவாளை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவாளை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெத்தலை மாலையை போடாதீங்க போடுங்கன்னு போய் நம்ம சர்ச்சையை கிளப்பப்படாது. அதெல்லாம் விடுங்கோ. ஒரு வெத்தலை மாலை போடுறாளா போடட்டும், பெண்ணை சாத்துறாளா சாத்தட்டும், வடமாலை சாத்துறாளா சாத்தட்டும். ஆனா எல்லாத்தையும் விட அவரை மயக்கிறதுக்கு ஒரே வழி எதுனா ராமநாம ஜபந்தான். ராம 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 ராமன் சொல்லட்டும், ஹனுமார் ஓடி வந்துருவார். அவர் என்ன நீங்க அதுக்கப்புறம் வியாசராய சுவாமிகள் கேட்டதெல்லாம் கேட்கலாம். புத்ராதி லபதே புத்திரம், யசோதி லபதே யசஹா, வித்யாதி லபதே வித்யாம், தனாதி லபதே தனம், எல்லாம் கொடுக்குறாராம். ரொம்ப நீண்ட பதிவா போயிடுது இன்னைக்கு. ஏன்னா ஹனுமாரை பத்தி சொல்லிட்டே இருக்கணும்னா சொல்லவே ஷட்பிரஷ்னோபனிஷத்துல ரயி ராயஹா அப்படிங்கிற ரூபத்துல இந்த வாயு முக்கிய பிராணரை பத்தி பிச்சு உதற அந்த உபநிஷத்து பூர்த்தி பூர்த்தி அதெல்லாம் குருகுல பூர்வமா கேட்கணும் அந்த உபநிஷத்தெல்லாம். வாயுதேவருடைய மகிமை என்ன அப்படிங்கிறது வந்து அது ஒரு நாள்லயோ ஒரு நிமிஷத்துலயோ ஒரு சின்ன யூடியூப்லயோ சொல்ல முடியாது. அதை மட்டும் ஒரு வருஷம் சொல்லலாம். பாருங்க, 50 வாயுக்கு அதிபதி. 50 வாயு என்ன பண்றதுன்னு 50 நாள் பதிவு போடலாம். பிராணன் ஒரு நாள் போடலாம், அபானன் ஒரு நாள் போடலாம், வியானன் ஒரு நாள் போடலாம், கிரிகரன், நாக, தேவதத்த, தனஞ்சய, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வாயுவோட பேரு.
அதோடைய வேலை என்ன? வைத்தியாள்கிட்ட கேட்டேன்னா ஒரு பிராணங்கிறத மட்டும் 1 இயர் கோர்ஸ் போடுவாவா. ஆயுர்வேத வைத்தியாள்கிட்ட போய் கேட்டேன்னா, வைத்திய சாஸ்திரம் படிச்சவாள்கிட்ட பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், இந்த 5 வாயுக்களை பத்தி மட்டுமே 1 இயர் அவ கிளாஸ் எடுப்பான். அவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம 15-20 நிமிஷம் யூடியூப்ல சொல்லும் போது கொஞ்சம் நீண்டு போயிடுறது. அருள் கூர்ந்து அன்பர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த வாயுதேவருடைய உபாசனைய, ஹனுமத் உபாசனைய பண்ணணும். வாயுர் நட்சத்திரம் அப்யேதி நிஹ்யாம் திக்மசிருங்கோ விருஷபோரோருவானஹ அப்படின்னு வேதம் கொண்டாடுறது. சுவாதி நட்சத்திரக்காராளுக்கு வாயுதான் தேவதைன்னு வேதம் கொண்டாடுறது. அவ அத்தனை பேரும் இந்த வாயுங்கிற ஹனுமாருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறணும். அவளுக்கு புத்தி பலம் வரணும், அவளுக்கு யசஸ் பலம் வரணும், அவளுக்கு கீர்த்தி பலம் வரணும், அவளுக்கு சரீரத்துல பலம் வரணும், அவளுக்கு மனசுல பலம் வரணும், அவளுக்கு கீர்த்தி ஆகணும், அவ சென்ற இடங்கள்லாம் சிறப்பாக இருக்கணும், அவ யசஸோட இருக்கணும், அவ அத்தனை ஸ்ரேயஸையும் பெறணும். இதுக்கு ஹரி சாட்சி, இதுக்கு ஹரி சாட்சி, இதுக்கு ஹரி சாட்சின்னு வியாசராஜ தீர்த்த சொன்ன அந்த யந்திரோதாரக ஹனும ஸ்தோத்திரத்தை நானும் ஸ்மரணம் பண்ணி இது அத்தனையும் சபலமாகணும்னு எல்லாம் வல்ல ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாதி நட்சத்திரக்கார அத்தனை பேர் சௌக்கியமா இருக்கணும்னு மறுபடியும் ஒரு முறை வாயுர் நட்சத்திரம் அப்யேதி நிஹ்யாம் திக்மசிருங்கோ விருஷபோரோருவானஹா அப்படிங்கிற வேத வாக்கியத்தின் மூலமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.